உலக அதிசயங்களில் இன்று புராதன அதிசயங்கள், தி ஏன்ஷியன்ட் ஒண்டர்ஸ். அதில் the hanging garden of Babylon, Babylon நகரத்தில் உள்ள தொங்கும் தோட்டம், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொங்கும் தோட்டம் யூப்ரட்டிஸ் என்ற நதியின் கிழக்கு கரையோரத்தில் அமைந்துள்ளது. இது கிமு 605 வாக்கில் இரண்டாம் நெபுசட் நிசார் என்ற மன்னரால் உருவாக்கப்பட்டதாகும். பக்கவாட்டில் அடுத்தடுத்து எழுப்பப்பட்ட சுவர்களினால் கட்டப்பட்ட ஒரு அற்புதமான மாளிகையின் மேல் தளத்தில் இந்த தோட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. அம்மாளிகை முழுவதுமே மரங்கள், பசுஞ்செடிகள், கொடிகள் படர்ந்து காட்சியளிப்பது கண்களுக்கு விருந்து படைப்பதாகும். பெர்ஷிய நாட்டவரான தனது மனைவி அபிடிசின் நினைவாகவே இதனை மன்னர் எழுப்பியதாக வரலாறு தெரிவிக்கிறது. தொங்கும் தோட்டத்திலுள்ள மரங்கள் மற்றும் செடிகள் ஆகியவற்றை வளர்த்து பராமரிக்க அதன் அருகே பாய்ந்தோடும் டைகிரிஸ் எனும் ஆற்றிலிருந்து நீரை குழாய்கள் மூலமாக மேலேற்றப்படுகின்றன.